So Bigg Boss team ஒரு மாபெரும் திட்டம் போட்டு ஒரு பக்கம் பயங்கர ப்ரொமோஷன் வந்து சௌந்தர்யாக்கு நடந்துட்டு இருக்கு. அப்படி என்னெல்லாம் நடக்குதுன்றதை இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம மிட் நைட் லைவ்ல நடந்த சில சம்பவங்கள் எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பாக்குறீங்க, ஆனா லைக்கே போடாம வீடியோ பாக்குறீங்க. லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம் அப்படின்றது தான். ஃபர்ஸ்ட் சேனலோட திட்டம் என்னன்னா, சௌந்தர்யாவை ரீசன்ட் டேஸா வந்து பயங்கரமான ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காங்கன்றது உங்களுக்கு கிளியர் கட்டா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு ஒரு சிறந்த எக்ஸாம்பிள் எடுத்துக்காட்டு நான் சொல்றேன். ஃப்ரைடே இன்னைக்கு இன்னைக்கு என்ன ஃப்ரைடே, ஓட்டிங்கோட என்ன கடைசி நாள் என்ன இன்னைக்கு தான். ஆனா சௌந்தர்யாக்கு மட்டும் என்ன பண்ணாங்க தெரியுமா? சேனலு அவங்களுடைய டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் முதல்லயே பண்ணாங்க. எப்படி? புதன்கிழமை காலைல ப்ரோமோ வருது, சௌந்தர்யா டான்ஸ் பர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி ப்ரோமோ வருது. வந்துட்டு அன்னைக்கு அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் ஆடுறாங்க, அது ஒரு பக்கம் ரீச்சை கொடுக்குது. அடுத்து வியாழக்கிழமை ரூல்ஸை மாத்துறாங்க. என்ன சொல்றாங்க? சிங்கிள் டான்ஸ் இல்லாம டியூவல் டான்ஸும் இருக்கான்ற மாதிரி வியாழக்கிழமை ப்ரோமோலையும் என்ன பண்றாங்க, சௌந்தர்யாவோட டாப்பிக்கை போடுறாங்க. அன்னைக்கு டே ஃபுல்லா சௌந்தர்யாவோட ப்ரோமோ கொடுக்குது. என்ன பண்ணிட்டாங்க, ஃபர்ஸ்ட் புதன்கிழமையும் பார்த்துட்டு சௌந்தர்யா கோட்டு விழும், வியாழக்கிழமையும் பார்த்துட்டு சௌந்தர்யா கோட்டு விழும். இதே கேட்டகரி எடுத்துட்டு வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஃப்ரைடேல எடுத்துட்டு வந்து முத்துக்குமரன்தையும் ஜாக்லின்தையும் தீபக் தான் வச்சுட்டாங்க. இதுல முத்துக்குமரன் மற்றும் ஜாக்லினுக்கு இண்டிவிஜுவல் பர்ஃபார்மன்ஸும் வரல, டியூவல் பர்ஃபார்மன்ஸும் வரல. இது ரெண்டுத்தையும் தூக்கி எங்க வச்சிருக்காங்க, ஃப்ரைடேல. அப்படி ஃப்ரைடேல வந்திருந்தா ஃப்ரைடே ஒரு நாள் மட்டும் தான் இவங்க ரெண்டு பேருக்கு ஓட்டு விழும். ஆனா சௌந்தர்யாக்கு ரெண்டு நாள் பிளஸ் இதுக்கு இதுல ஏதாவது பண்ணா மூணு நாள் ஓட்டு விழும். ஆனா அவங்க ரெண்டு பேருக்கு பாத்தீங்களா அழகா எப்படி போட்டு ஹைப் பண்ணணுமோ அதை அழகா ப்ரொமோட் பண்ற வாய்ப்புகளை வேலைகளை கிளியர் கட்டா தெரியுது அப்படின்றது ஒரு விஷயம். இப்படி பண்றாங்கன்றது நமக்கு தெரியுது. இன்னொரு பக்கம் எக்ஸ்போஸும் ஆக்கி விட்டாங்க நேற்று எபிசோட்லயே. ஜா நடையில ஒரு பக்கம் அழுதாலுமே கடைசியில் வந்து மார்க்கிங் பண்ணி இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணாங்களே, அங்கே எக்ஸ்போஸ் ஆயிருச்சு ஒரு பக்கம். அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன தெரியுமா, வேற மாதிரி ஒரு ப்ரொமோஷன் நடந்துட்டு இருக்கு மக்களே. ஓப்பனா சொல்லணும்னா எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி இந்த பிக் பாஸ் சீசன் எயிட்ல வேற மாதிரி கண்டஸ்ட் வேற எந்த கண்டஸ்டன்ஸுக்குமே இந்த மாதிரி ஒரு ப்ரொமோஷன் நடக்கிறதா நான் கேள்விப்படலை. அந்த அளவுக்கு உச்சகட்ட ப்ரொமோஷன் நடந்துட்டு இருக்கு அப்படின்றது தான் யதார்த்தமான உண்மை. சொன்னா நம்புவீங்களா? நிறைய சீரியல் ஆக்ட்ரஸ், எப்படி சீரியல் ஆக்ட்ரஸ் நிறைய பேர் போஸ்ட் போடுறாங்க. போன season title winner Archana post போடுறாங்க. ஓகே, அர்ச்சனா போஸ்ட் போடுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் டிவி சீரியல் ஆக்ட்ரஸ் சோபனா, இந்த மாதிரி நிறைய பேர். ஸோ அந்த சர்க்கிள்ல இருக்கிறவங்க நிறைய பேர் விஷ்ணு சொல்லி போடுறாங்களா எதுவா போடுறாங்கன்னு தெரியல. நிறைய பேர் vote for Soundarya, vote for சௌந்தர்யான்ற மாதிரி அவ்வளோ பேர் போஸ்ட் போடுறாங்க. சரி, இது கூட ஏதோ ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், தெரிஞ்சவங்களா இருக்கலாம், அந்த கர்டசில போடுறாங்கன்றது கூட ஒத்துக்கிறேன். லாஜிக்கலா அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்டா இருக்காங்க, நம்ம ஃப்ரெண்டு ஜெயிக்கணும், நம்ம க்ளோஸா இருக்கும்போது ஃப்ரெண்டு ஜெயிக்கணும்னு போஸ்ட் போட மாட்டோமா? அந்த கேட்டகரியில போடுறது கூட நான் ஓகேன்னு ஒத்துக்கிறேன் மக்களே, ஃப்ரெண்டுக்காக பண்றாங்கன்ட்டு. ஆனா எதுக்குடா அதர் ஸ்டேட்லாம் போறீங்க? Other state title winner, other see other season, other big பாஸ்ல கண்ட கலந்துகிட்ட கண்டஸ்டன்ஸ் கிட்ட எல்லாம் எதுக்குடா ஓட்டு போய் கேட்கறீங்கன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல எனக்கு. அதுதான் எனக்கு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக்குது. Number one.
போன ஹிந்தி சாரி தெலுங்கு பிக் பாஸ் இருக்குல்ல, Telugu Bigg Boss season eight, okay, Nikhil winner, Gautham Krishna runner. அந்த ரெண்டு பேருமே போஸ்ட் போட்டிருக்காங்க. அவங்க என்ன பிக் பாஸ் தமிழை பார்த்தாங்க, அவங்களுக்கு எதுக்கு போஸ்ட் போடுறாங்க? பிக் பாஸ் தமிழ்ல சௌந்தர்யா என்ன பண்றாங்கன்னு அவங்களுக்கு எப்படி தெரியும்? அவங்க ஏன் போஸ்ட் போட்டு ஓட்டு கேட்கறாங்க? அவங்க மிகப்பெரிய இன்ஃபுளுசஸ் மக்களே. டைட்டில் வின் பண்ணியிருக்காங்க. வின் பண்ணி என்ன ஒரு இருபது நாள் தான் ஆயிருக்கு, கிட்டத்தட்ட இருபது நாள் தான் ஆயிருக்கு, பத்து ரெண்டு வாரம் தான் ஆயிருக்கு டைட்டில் வின் பண்ணி. அப்போ அவங்களுக்கு ஒரு ஐப்பு இருக்கும்ல. அப்போ ரன்னரும் வின்னரும் சேர்ந்து ஒருத்தருக்கு போஸ்ட் போட்டு ஓட்டு போட சொன்னாங்கன்னா அது எவ்வளவு பெரிய இன்ஃபுளுன்ஸ். அதர் கண்டஸ்டன்ஸ்க்கு அன்ஃபேரா இல்லையா? கரெக்டா மக்களே? அன்ஃபேர். அவங்க கேம் பிளே என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. அவங்க ஒரு கேம் பிளே விளையாடி இருக்காங்க, அதை விட்டுருங்க. இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னே தெரியாம ஒரு போஸ்ட் போறது எந்த விதத்தில் நியாயமா இருக்கும்? அந்த அளவுக்கு ஒரு ப்ரொமோஷன் நடக்குது. சரி, இதுதான் பார்த்தா மலையாளம் பிக் பாஸ் ஸ்ரீது பார்த்திருப்பீங்க. நான் கூட போன சீசன்ல பேசியிருப்பேன் ஸ்ரீது பத்தி. என் என் சேனல்லே வீடியோ இருக்கும். ஸ்ரீது கொடுத்து கொடுத்து போட வச்சிருக்காங்க. அவங்க மலையாளம் பிக் பாஸ். இப்போ என்ன பண்ணுவாங்க, அவங்கள ஃபாலோ பண்றது தமிழ் தமிழும் ஃபாலோ பண்ணுவாங்க, மலையாளமும் ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ இவங்க பண்ற இம்பாக்டால அவங்க ஃபாலோ பண்றதுக்கு ஒரு சின்ன இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு. அது ஒரு வருஷம் ஆக போகுதுன்னு வச்சுக்கலாம், மலையாளம் ஆரம்பிச்சு அது விட்டுருங்க. ஆனா இருந்தாலும் அவங்கள ஃபாலோ பண்றான்னு ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு இல்லையா, அதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஓட்டு போடுறது என்னது இது? கம்ப்ளீட்லி இது totally unfair for other contestants அப்படின்றத ஆணித்தனமா பதிவு பண்ணிக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு தீவிரமான ஒரு ப்ரொமோஷன் நடந்துட்டு இருக்கு அப்படின்றது, இந்த அளவுக்கு ப்ரொமோஷன் பண்ற அளவுக்கு சௌந்தர்யா என்ன பண்ணிட்டாங்கன்ற ஒரு கேள்வி வருது இல்ல, அதுக்கு தகுதியான நபரா அப்படின்ற கேள்வி எனக்குள்ள வருது. அப்படி எதுவுமே எனக்கு தெரிலங்க. அவங்க பண்ற நிறைய ஆக்டிவிட்டிஸ்லாம் மறைக்கப்படுது, இதெல்லாம் பண்றது, இதுக்கு இவ்வளோ பேர் இது பண்ணி இறங்கி போறணுமா அப்படின்றது எனக்கு தெரியல. அவங்க வேற ஏதோ ஒரு ப்ரொஜெக்ஷன் கிரியேட் பண்ணி அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய டார்ச்சர் நடந்திருக்கு, இந்த மாதிரி பல விஷயங்கள் பண்றாங்கன்ற மாதிரி ஒரு இமேஜ் கிரியேட் பண்ண ட்ரை பண்றாங்களோன்ற மாதிரி எனக்கு தோணுது. இது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. நான் நடந்த உண்மைகள் எல்லாத்தையும் உங்ககிட்ட போட்டு போட்டு உடைச்சிடுறேன். ஓகே, இதுல ஃப்ரெஞ்சா இருந்தா கூட பரவாயில்ல, other Bigg Boss contestants other language எல்லாம் எடுத்துட்டு வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஓட்டு போட வைக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பா. அதுல குறிப்பா தெலுங்கு டைட்டில் வின்னர் பத்தி பேசுறேன். அவர் தெலுங்குல இருக்காரு, கன்னடா, அவரும் கன்னடா, கர்நாடகா, புரியுதா? இப்ப அங்க ரெண்டு ஃபாலோவர்ஸ் இருக்கு, ரெண்டு ஸ்டேட்ஸோட ஃபாலோவர்ஸ் இன்ஃப்ளூயன்ஸ் அவர் பார்த்திருக்காங்க. இப்ப அதன் மூலியமா ஓட்டு எடுத்துன்னு வரணும் போது மல்டிபிள் சைட்ல இருந்து வர்றது ஃபேரா இருக்கா அப்படின்ற கேள்விக்கு பதிலை நீங்க கமெண்ட்ல போட்டுருங்க. இது என்னோட கருத்து கருத்து. ஓகே, அடுத்து நைட்டு சௌந்தர்யா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ரியா கிட்ட ஒரு விஷயங்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க. என்ன சொல்ல வராங்கன்னா, ரியா கிட்ட எனக்கு என்ன தெரியுமா சௌந்தர்யா சொல்றாங்க, எனக்கு என்ன தெரியுமா தருது, வீட்டுக்குள்ள வந்த கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே பயங்கரமா வந்து சௌந்தர்யா இது ஜாக்லினையும் முத்துக்குமரனையும் பிரைஸ் பண்ற மாதிரி இருந்தது, பாராட்டி புகழ்ந்து தள்ளுற மாதிரி, தீபக் மூணு பேரை பாராட்டி புகழ்ந்து தள்ளுற மாதிரி தோணுது. ஆனா எங்களெல்லாம் வந்து நாங்களே ஏதோ வேண்டாம் வெறுப்பா அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி எங்களை ட்ரீட் பண்ண மாதிரி தோணுது அப்படின்ற மாதிரி என்னோட ஃபீலிங்கா இருக்குன்ற மாதிரி சௌந்தர்யா உடைக்கிறாங்க.
உடனே ரியா என்ன சொல்றாங்க, நான் அப்படி பார்க்கல. எப்படி நான் அப்படி பார்க்கல, எனக்குள்ள அந்த மாதிரி எண்ணம் கிடையாது, நான் அப்படி பார்க்கல. நான் வந்தது என்னன்னா எனக்கு பிக் பாஸ் கொடுத்த ரெண்டாவது வாய்ப்பு, இந்த வாய்ப்பை நான் எந்த ரீதியில பயன்படுத்தலாம். போன போன வாட்டி வரும்போது நான் நிறைய ப்ராப்ளங்கள் சின்ன விஷயங்கள் நடந்துருச்சு, நான் வெளியே போயிட்டேன். இதை ஒரு நல்ல ரீதியில பயன்படுத்தி எதை பேசணுமோ அதை பண்ணணுன்றதுக்காக நல்லது கெட்டது யார்கிட்ட எதெல்லாம் போய் சொல்லணுமோ அதெல்லாம் பண்ணியிருக்கேன். நல்லதை போயிட்டு யார்கிட்ட சொல்லணுமோ அவங்க கன்சர்ன் நபர்கிட்ட சொல்லியிருக்கேன், கெட்டதுமே அந்த கன்சர்ன் நபர்கிட்ட போய் சொல்லியிருக்கேன், ஈக்குவலா சொல்லியிருக்கேன். எல்லார பத்தியும் எல்லார்கிட்டையும் என்கிட்ட இருக்கிற கன்சர்ன் எல்லாத்தையுமே நான் சொல்லியிருக்கேன். அப்படிதான் நான் பண்ணனே தவிர்த்து இவங்களை இது பண்ணணும் அவங்கள அது பண்ணணுன்றதெல்லாம் கிடையவே கிடையாது. அதை நான் பண்ணவே இல்லை. இதுதான் நான் பண்ணது அப்படின்றது உனக்கே தெரியுன்றதை ஓப்பனா உடைக்கிறாங்க. அப்பதான் நான் ஜெனூனா இருக்க முடியும். நான் அதை பண்ணலன்னா எனக்குன்னு ஒரு கண்டஸ்டன்ஸ் பிடிக்கும், அவங்கள நான் பார்த்துட்டு வந்து அந்த இடத்துல அவங்கள பாராட்ட போனா தப்பு தானே, அதை தான் நான் போய் சொன்னேன்றதை ஓப்பனா ஒத்துக்கிறாங்க. ஓகே, அப்போ வந்து சௌந்தர்யா சொல்றேன், நான் வந்தேன்னா வீட்டுக்குள்ள என்ன பண்ணியிருப்பேன்னா முத்துவை பாராட்டியிருப்பேன், தீபக் எக்ஸ்போஸ் பண்ணியிருப்பேன் அப்படின்ற மாதிரி நான் இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணியிருப்பேன், நான் இந்த மாதிரி பல விஷயங்கள் பண்ணியிருப்பேன்ற மாதிரி இவங்க ஒரு பக்கம் பேசுறாங்க. ஆனா என்ன, எனக்கு பல இடங்கள்ல நான் முக்கு முத்துக்கிட்ட கவுண்டர் போடுறேன்ற பேர்ல நான் அவன்கிட்ட மொக்க வாங்கிடுறேன், ஆனா முத்து வந்து பயங்கரமா பேசி அவன் திறமையில இது பண்ணிடுறான்ற மாதிரி அடிக்கடி இந்த பேச்சு திறமை மேட்டர் எடுத்துன்னு வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க சௌந்தர்யா. என்னன்னா அதை சொல்ல வராங்க, அப்ப அவங்க தான் தகுதியான நபரா, நமக்கெல்லாம் தகுதி இல்லையா, அவன் வந்து பயங்கரமா பண்ணி இவ்வளவு தூரம் வரான், நம்ம தத்தி தில்லாடாடி திக்கு முக்காடி இவ்வளவு தூரம் வந்திருக்குமே, நமக்கு வாய்ப்பு இல்லையான்ற மாதிரி பேசுறாங்க அந்த இடத்துல. அப்ப வந்து ஓப்பனா சொல்லிடுறாங்க, கவுண்டர் போடுறேன், ஆனா அவன் வந்து திரும்ப திரும்ப கவுண்டர்ல நம்மளை காலி பண்ணி அதை பாசிட்டிவா எடுத்துட்டு போயிடுறான் அப்படின்றத ஓப்பனா அடிக்கிறாங்க, இது சொல்றாங்க. உடனே என்ன சொல்றாங்க ரியா, அது என்னன்னா முத்துக்குமார் வந்து ஒரு பேச்சாளர், அவனுக்கு பல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, நீ அவன்கிட்ட போயிட்டு நீ என்ன கவுண்டர் அடிச்சாலுமே திரும்ப அடிச்சுக்கிட்டே இருப்பான், அதான் அவன் அதுல அவன் ஜித்துங்க, அதுல ஜித்துனா நம்ம அவனை போயிட்டு அடிக்கவே கூடாது. உனக்கு ஒண்ணு சொல்ற சௌந்தர்யா, உன்னோட எதிரி யாருன்றதை நீ கரெக்டா செலக்ட் பண்ணி சூஸ் பண்ணு. உன்னோட எதிரியை சூஸ் பண்ற இடத்துல நீ தான் இருக்க, அதை நீ எப்படி பயன்படுத்தி சூஸ் பண்ற, எந்த மாதிரி பண்றன்றத நீ தான் பண்ணணுமே தவிர்த்து அதை நீ இறங்கி ஆடு, அதை நீ செலக்ட் பண்ணிட்டு பண்ணு, அவ்வளவுதான் சொல்ல முடியுமே, அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி இவங்களுக்கு சொல்லிட்டு, பவித்ரா நீ டாப் ஃபைவ் போனாவே பெரிய விஷயம் பவித்ரா, அதுவே நீ ஜாலியா போய் செலிப்ரேட் பண்ணலாம், என்ஜாய் பண்ணலான்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பவித்ரா சரி ஓகே பாப்போம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்தது. இதுதான் தற்போதைய லைட்ல நடந்த அப்டேட்ஸ். Bye guys.